வணக்கம். Makkal Nanayam டிவிக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. சென்னை செளகார்பேட்டையில் ஸ்ரீ எஸ் எஸ் ஜெயின் கல்வி குழுமத்தின் ஒரு பிரிவான அம்லோக் சந்த் கலடா ஜெயின் மேல்நிலைப் பள்ளியில் 35க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட அன்றாட வாழ்வில் அறிவியல் என்ற தலைப்பில் அறிவியல் கண்டுபிடிப்புகளின் பொருட்காட்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக தொடக்கப்பள்ளி கல்வி இயக்குனர் முனைவர் நரேஷ் மற்றும் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தலைமை கல்வி அதிகாரி எழிலரசி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் தனித்துவமாக இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கழகம் சார்பில் பிர்லா கோளரங்கம் போன்ற வடிவமைப்பு மாணவ மாணவிகளை கவரும் வண்ணம் அமைந்திருந்தது. நிகழ்ச்சி குறித்து பள்ளி முதல்வர் ஜெயஸ்ரீ செய்தியாளர்களிடம் கூறுகையில், 80 ஆண்டுகள் பழமையும் பெருமையும் வாய்ந்த எங்கள் பள்ளியில் இரண்டாவது வருடமாக நடைபெறும் இந்த அறிவியல் கண்காட்சியில் 35க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவிகளை சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த கண்காட்சியில் மாணவ மாணவிகளை வகுப்பு வீதமாக பிரித்து ஒவ்வொரு பிரிவுக்கும் பரிசுத் தொகை அளிக்கப்படுகிறது. நிகழ்ச்சியில் சிறப்பம்சமாக திருவிழா கோளரங்கம் போல் அமைக்கப்பட்டுள்ள கண்காட்சி வடிவமைப்பு அனைத்து மாணவர்களையும் கவரும் வண்ணம் இருந்தது. நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த எங்கள் பள்ளி தாளாளர் அனுமன் சந்திரபோத், செயலாளர் தல்ஷித் சிங் தாதா, பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் என கூறினார். செய்தியாளர் அசோகன் பாப்பையன். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். எங்க ஸ்கூல் வந்து ஸ்ரீ எஸ் எஸ் ஜெயின் எஜுகேஷன் சொசைட்டிக்கு கீழே இயங்கிட்டு வர ஆறு ஸ்கூல்ல ஒரு ஸ்கூல். எங்க சொசைட்டில இந்த சயின்ஸ் எக்ஸிபிஷன்ல லாஸ்ட் 2 இயர்ஸா பண்ணிட்டு இருக்கோம். இந்த சயின்ஸ் எக்ஸிபிஷன் நிஜமாவே குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஊக்குவித்தல் போட்டியா நாங்க நடத்திட்டு வரோம். இந்த காம்படிஷன்ல மூணு கேட்டகரியா கண்டக்ட் பண்றோம். 3 டு 5th standard ஒரு category, 6th standard to 8th standard ஒரு கேட்டகரி, 9th and 10th ஒரு கேட்டகரி, 11th 12th ஒரு கேட்டகரி. ஸோ இந்த மாதிரி கேட்டகரி வைஸ் நம்ம கண்டக்ட் பண்றோம். இந்த வருஷம், போன வருஷம் எங்க ஸ்கூல் காம்படிஷன்ல 24 பள்ளிகள் கலந்துட்டாங்க. இந்த வருஷம் 33 பள்ளிகள் வந்து இந்த ஸ்கூல்ல என்ட்ரி கொடுத்துருக்காங்க. எல்லா குழந்தைங்களும், 1000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து இதை பார்த்துட்டு போயிருக்காங்க. நாங்க அவங்களை ஊக்குவிக்கிற வகையில பிரைஸ் மணி வந்து ₹5000 first prize, second prize 3000 and third prize ₹1000 அப்படின்னு சொல்லி அவங்கள ஊக்குவிக்கிறதுக்காக கொடுத்துருக்கோம். இது இல்லாம ஒரு ஒரு வருஷமும் நாங்க புதுமையா ஏதாவது பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருஷம் பிர்லா பிளானட்டோரியம்ல இருந்து ஸ்பெஷல் பெர்மிஷன் வாங்கி சோலார் சிஸ்டம், அந்த சோலாருடைய இது எல்லாத்தையுமே வந்து ஒரு அரங்கம் அமைச்சு அந்த அரங்கம் மூலியமா வந்து 3D show போட்டிருக்கோம்.
1000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து இப்போ வரைக்கும் வந்திருக்காங்க. நாளைக்கும் இந்த காம்படிஷன் நடக்கும். நாளைக்கும் நாங்க அதே 1000 குழந்தைகள் வருவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்றோம். அவங்க எல்லாருமே இங்க இருந்து வெளியில போகும்போது சந்தோஷத்தோடையும் நிறைய கத்துக்கிட்டு சயின்ஸை பத்தின ஒரு புரிதலோட அந்த குழந்தைங்களை நாங்க வெளியில அனுப்புறோம். இது எங்க மேனேஜ்மெண்டோட சப்போர்ட் இல்லாம இந்த ஒரு ஈவெண்ட் எங்களால கண்டக்ட் பண்ண முடியாது. இங்க இருக்கிற எங்களோட கமிட்டி மெம்பர்ஸ், எங்களோட மேனேஜ்மெண்ட் மெம்பர்ஸ் இதுக்கு எந்த ஒரு பட்ஜெட்டும் பார்க்காம எல்லா குழந்தைகளுக்கும் வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட்ல வந்து பாப்கார்ன், கேண்டீஸ் அந்த மாதிரி குழந்தைங்க விரும்புற எல்லா ஸ்போர்ட்ஸும் கொடுத்துருக்கோம். ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டோட டைரக்டர் எங்களுக்கு சீஃப் கெஸ்டா வந்து இந்த விழாவை துவங்கி வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷன் எவ்ரி இயர் இதே மாதிரி சக்சஸ்ஃபுல்லா கண்டக்ட் பண்ணுவோம். இந்த வருஷம் வந்து ஃபாரஸ்ட் தீம் வச்சு எங்களுடைய ஸ்கூல் பிள்ளைங்க வந்து இந்த முழு பள்ளியையும் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய ஒத்துழைப்புக்கும் ஆதரவிற்கும் நன்றி.
நெக்ஸ்ட் ஸ்பெஷலாக இந்த மாதிரி பண்ணலாம்னு இருக்கீங்களா?
இந்த ஒரு ஈவெண்ட்டை வந்து நாங்க சிக்னேச்சர் ஈவெண்ட், ஏஜி ஜெயினுடைய சிக்னேச்சர் ஈவெண்டா பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்ட் இயரை விட இந்த இயர் நிறைய ரெஜிஸ்ட்ரேஷன் வந்திருக்கு. லாஸ்ட் இயர் வந்து இன்விசிபிள் மேன் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் வச்சோம். இந்த வருஷம் பிர்லா பிளானட்டோரியம். அது மாதிரி வரக்கூடிய இயர்ஸ் கண்டினியூஸா இந்த ஸ்கூல் வந்து இந்த ப்ரோக்ராம கண்டினியூஸா நடத்துவாங்க. வேற வேற புதுமையா பிள்ளைங்களுக்கு வந்து வர பிள்ளைங்களுக்கு ரிப்பீட்டேஷன் இல்லாம புதுமைகள் நிறைய கண்டிப்பா நாங்க எங்க ஸ்கூல்ல பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சோம்.
பேரண்ட்ஸோட சப்போர்ட் இருக்கு.
பேரண்ட்ஸ், இங்க வந்துட்டு போற பேரண்ட்ஸ், விசிட்டர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ் எல்லாருமே அவங்களுடைய ஒத்துழைப்பை கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நீங்க சொன்னதை விட ஏதோ புதுமையா வேற ஏதாவது பண்ணியிருக்காங்களா மாணவர்கள் வேற பள்ளி?
சார், இப்போ வரைக்கும் மாணவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்து 45 ப்ராஜெக்ட்ஸ் வச்சிருக்காங்க சார். அதுக்கு மேல ஃப்ளோர்ல 45 ப்ராஜெக்ட்ஸ் வச்சிருக்காங்க சார். எல்லா ப்ராஜெக்ட்ஸுமே யூனிக்கா இருக்கு. அதுல பர்டிகுலரா பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ் நிறைய பண்ணிருக்காங்க சார். அக்ரிகல்ச்சர்ல உண்மையிலேயே வந்து வெர்டிக்கல் கார்டன் எப்படி பண்றது, தண்ணியில வந்து ஃபெர்டிலைசர்ஸ் வச்சு சாயிலே இல்லாம வெர்டிக்கல் கார்டன்ஸ் பண்றது, அந்த மாதிரி நிறைய புதுமையான ப்ராஜெக்ட்ஸ் தான் பண்ணிருக்காங்க சார். ஸோ அக்ரிகல்ச்சர்ல இதெல்லாம் நம்ம குழந்தைங்களுடைய அந்த ஆற்றலை வந்து நம்ம அக்ரிகல்ச்சர்ல யூஸ் பண்ணிக்கலாம் சார் உண்மையிலேயே.
உங்க பேரு? உங்க
என் பேர் டாக்டர் ஜெயஸ்ரீ பாலவெங்கட். நான் இந்த ஸ்கூலுடைய ஹெட் மிஸ்ட்ரஸ், தலைமை ஆசிரியர்.